வடநாட்டு முஸ்லிம்கள் என்று மட்டும் இல்லாமல் நாம் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்து மக்களும் தங்களுடைய பங்களிப்பை நிறைவாகவே செலுத்தி இருக்கிறார்கள் என்பதை வரலாறுகளின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த கண்ணியமிகு காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த தேச விடுதலைக்காக பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். மதுரையை சார்ந்த மருதநாயகம் என்ற அடைமொழி பெயரோடு அழைக்கப்படுகிற கான் சாஹிப் அவர்கள் இந்த தேச விடுதலைக்காக ஆங்கிலேயரோடு பல்வேறு தியாகங்களை செய்து தன்னுடைய உயிரையே அங்கே ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். அதே போன்றுதான் கரூர் மாவட்டத்திலே உள்ள பள்ளப்பட்டி என்ற ஊரில் பிறந்த மணிமொழி மௌலானா அவர்களும் இந்த தேச விடுதலைக்காக பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். மணிமொழி என்பது அவர்களுடைய இயற்பெயர் அல்ல, ஹலீலுர் ரஹ்மான் என்பதுதான் அவர்களுடைய தாய் தந்தையரின் மூலமாக சூட்டப்பட்ட பெயராகும். ஆனால் ஹலீலுர் ரஹ்மான் என்ற பெயர் மறைந்து மணிமொழி என்ற பெயர் மௌலானா என்ற பெயரிலே பிரபலமாக ஆகி இருக்கிறார்கள். இன்றைக்கும் பள்ளப்பட்டியிலே சென்றால் மிக பிரபலமாக அவர்களை பற்றி பேசப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், மணிமொழி என்ற பெயரிலே அங்கே அவர்கள் ஒரு பத்திரிகையை நடத்தினார்கள். அதன் மூலமாக மக்களுக்கு இந்த தேச விடுதலை குறித்த செய்திகளை ரத்தின சுருக்கமாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்பதால் அந்த பத்திரிகையினுடைய பெயரிலே அவர்கள் இன்றை இன்றைக்கும் பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இளம் வயதிலே மிகவும் சுதந்திர வேட்கை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், கல்லூரியிலே படிக்கிற காலத்திலே அவர்களுக்கு ஓதி கொடுக்கக்கூடிய அல்லாமா அமானி ஹசரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்
அந்த அந்நிய நாட்டு ஆடையை வைத்திருந்தார்கள் என்பதை அறிந்து அந்த ஆடையை தீயிட்டு கொளுத்தி அதன் காரணமாக கல்லூரியிலிருந்தே நீக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற வரலாறு நமக்கு மிகவும் அதிர்ச்சியை தருகிறது. அப்படியானால் அவர்களுடைய அந்த இளம் வயதிலே அந்நிய பொருட்களை நாங்கள் புறக்கணிப்போம் என்கிற விஷயத்திலே எந்த அளவிற்கு மிகவும் அவர்கள் வேகமாக செயல்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஐந்து ஆண்டுகள் சுற்றுப்பயணம் செய்து இந்த தேச விடுதலைக்கானுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த தேசம் அடிமைப்பட்டு கிடந்தால் என்ன அவர்களுக்கு ஏற்படும், அதன் மூலமாக நமக்கு கிடைக்க பெற வேண்டிய லாபங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன என்பதையெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே சற்றேறக்குறைய ஐந்து ஆண்டுகள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களுக்கு மத்தியிலே சுதந்திரத்தை பற்றிய கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்பதையெல்லாம் அவர்களுடைய வரலாறுகளின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, ஜாலியன் வாலாபாக் அதே போன்று இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகள் அத்தனையும் நாம் புரட்டி பார்க்கிற போது நமக்கு தெரிய வருகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக நாம் மட்டும் பாடுபடவில்லை, எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் சேர்ந்து நாம் பாடுபட்டிருக்கிறோம். ஆனால் கைசேதம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் அத்தனை பேரும் போற்றப்படுகிறார்கள், பாராட்டப்படுகிறார்கள், பேசப்படுகிறார்கள், நினைவு கூறப்படுகிறார்கள். இஸ்லாமியர்களாகிய நாம் செய்த தியாகங்கள் அத்தனையும் வரலாற்றிலே இருந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இப்போது இங்கே நாம் இங்கே ஒன்று கூடி இந்த வரலாறுகளை நாம் அடுத்த தலைமுறை
கொண்டு செல்ல வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த உண்மை வரலாறுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இங்கே இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதனுடைய நிறைவு நிமிடங்களிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக நாம் எல்லோருமாக சேர்ந்து போராடினோம். கடைசியிலே ஆங்கிலேயர்கள் ஒரு மூன்று பிரிவினரை அழைத்தார்கள். சுதந்திரம் குறித்து பேச வேண்டும் என்று மூன்று பேர்களை அழைத்தார்கள். காங்கிரஸ் தலைப்பில தரப்பிலே இருந்து ஒரு மனிதர் வேண்டும், அதே போன்று முஸ்லீம் லீக் சார்பாக ஒரு மனிதர் வேண்டும் என்று பேசப்பட்ட போது காங்கிரஸ் சார்பாக மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் அங்கே தேர்வு செய்யப்பட்டார்கள். இந்திய முஸ்லீம் லீக்கின் சார்பாக முகமது அலி ஜின்னா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு சமஸ்தானங்கள் இருந்தது. அந்த சமஸ்தானங்களின் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பீகாரை சார்ந்த ஒரு இஸ்லாமிய நவாப் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். இந்திய விடுதலையிலே இந்திய சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்ன என்று கேட்டால் இந்த நிகழ்ச்சி தான் நமக்கு விடை. அதாவது சுதந்திரத்தை குறித்து பேசுவதற்காக ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்ட மூன்று பேரும் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இந்த ஒரு வரலாறே நமக்கு போதும். இந்த தேச விடுதலையிலே மற்றவர்களை விட இஸ்லாமியர்களாகிய நம்முடைய பங்கு எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு செய்தியே போதுமானதாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் முன்னோர்கள் தங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் அர்ப்பணித்து இந்த தேச விடுதலைக்காக போராடிய அந்த நிகழ்ச்சிகளை நாம் நினைவு கூறுவதோடு அதை அவர்களுடைய மன்னரை வாழ்க்கைக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட எல்லா மக்களுடைய எல்லா இஸ்லாமியர்களுடைய கபர்களையும் சுவனத்தினுடைய பூஞ்சோலையாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக நன்றியுரை பட்ட வகுப்பு மாணவர் முகமது இம்ரான்.